அண்மை செய்தி. சென்னை தியாகராய நகரில் நாற்பத்தைந்து வயது பெண் மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
சென்னை தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோயில் தெருவை சேர்ந்தவர் நாற்பத்தி ஐந்து வயதான இவர் வீட்டு வேலை செய்து அவரது வேலைகளை செய்து வந்து பிழைப்பு நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மாலை ஆறு இருபது மணி அளவில் டி நகரில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் என்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு வேலை கேட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. மதிய அளவிலே அவர்கள் வந்துட்டு அந்த பகுதிக்கு சென்று காவலாளி கேட்கும் போது மாலை ஆறு மணி அளவில் வரக்கூடியதாகவும் அதனால் ஆறு மணி அளவில் அவர் சென்றதாகவும் கூறப்படுகிறது. சென்ற சிறிது நேரம் கழித்து அவர் வீட்டிலிருந்து தொடர்பு கொண்ட போது அவர் மயங்கி கீழே விழுந்து கிடப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு குடும்பத்தார் அங்கு சென்று பார்த்தபோது அவர் அரை நிர்வாண கோலத்துல முகத்திலும் மார்பிலும் காயங்கள் இருந்ததாகவும் அந்த காயங்களோடு வாயை நுரைத்தள்ளியபடி அவர் வந்து கழிவறையில் சடலமாக மீட்கப்பட்டு பின்னர் மருத்துவமனைக்கு கே கே நகர் இஎஸ்ஐ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்று அங்கு வந்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போலீசார் வந்துட்டு இது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். குடும்பத்தார் தரப்புல அவர்கள் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் பாலியல் பலாத்கார முயற்சியில் அவர் உயிரிழந்தாரா என்ற சந்தேகம் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்கள். அரை நிர்வாண கோலத்துல உடலில் காயங்கள் இருப்பதனால அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாரா என்ற கோணத்துல விசாரணையை செய்யுமாறு போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மாம்பலம் போலீசார் தற்போது சந்தேக மரணம் என்ற அடிப்படையிலும் அந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கு இருந்த காவலாளி ஒருவர் மீது சந்தேகம் இருப்பதாக குடும்பத்தார் தெரிவித்ததன் பிறகு இந்த காவலாளி பிடித்து விசாரணையை தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். பாலியல் பலாத்கார முயற்சி உயிரிழப்பா உயிரிழந்தாரா அல்லது வலிப்பு நாள் ஏற்பட்டு வலிப்பு ஏற்பட்டு அவர் உயிரிழந்தாரா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் உறவினர் குற்றச்சாட்டும் காவலாளி ஒருவரை பிடித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து வருவதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை சடலத்தை கைப்பற்றும் போது அவர் மேலே வந்துட்டு புடவைகள்லாம் வந்துட்டு மூடி வைத்ததாகவும் அதனால சந்தேகம் இருப்பதாகவும் தொடர்ந்து உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி கதிரவன்.